ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவானுடைய அருளால் நம்ம 9 ஸ்லோகம், 9வது 9 அத்தியாயம் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இப்போ அந்த 9வது அத்தியாயம் ஸ்லேஸ் அந்த இது கண்டினியூஸாக சம்மரி ஆஃப் சம்மரி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் டு Chapter 9, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக எல்லா ஸ்லோகத்தினுடைய மீனிங்கும் பார்க்கலாம். இப்படித்தான் மோட்சம் அடைவது என்பது இல்லை. பிரம்மலோகத்திற்கு போகாமலேயே இங்கேயே மோட்சமடைய முடியும் என்பதை உபதேசிப்பதற்காகவே இந்த அத்தியாயம் என்பதை நாம் பார்த்தோம். இறைவனை அணுகும் பல்வேறு பாதைகளை உபனிஷத்தங்கள் காட்டுகின்றன. அவை வித்யை என சொல்லப்படுகிறது. பல வித்யைகளில் பக்தி வித்யையே தலை சிறந்தது. அதை பற்றி இந்த அத்தியாயம் சொல்லியிருக்கிறது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத நவமோத்யாயः ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச. தூ ஆனால் எதை அறிந்தால் தடைகளில் இருந்து விடுபடுவாயோ, விஞ்ஞானத்துடன் கூடியதும் அதி ரகசியமானதும் ஆன இந்த பாதையை தவறான பார்வை இல்லாத உனக்கு நான் சொல்கிறேன், நீ கேள். இந்த பாதை வித்தைகளுள் தலை சிறந்தது, அதி ரகசியமானது, புனிதப்படுத்துவதில் தலை சிறந்தது, கண்கூடாக உணரத்தக்கது, தர்மத்துடன் கூடியது, செய்வதற்கு இன்பமானது, அழிவற்றது. எதிரிகளை வாட்டுபவனே, இந்த தர்மத்திற்கு நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் என்னை அடையாமல் மரணத்துடன் கூடிய உலக வாழ்க்கைகளில் உழல்கிறார்கள். புலன்களுக்கு தென்படாத என்னால் இந்த உலகம் அனைத்தும் வியாபிக்கப்பட்டுள்ளது. எல்லா உயிர்களும் என்னிடம் இருக்கின்றன, ஆனால் நானோ அவற்றில் இல்லை. உயிர்கள் என்னில் இல்லை. எனது தெய்வீக மகிமையை, அதாவது ஆற்றலை பார். எனது ஆன்மா உயிர்களை தாங்குகிறது மற்றும் உயிர்களை உண்டாக்குகிறது, ஆனால் நான் அந்த உயிர்களில் இல்லை. காற்று எங்கும் நிறைந்தது, ஆற்றல் வாய்ந்தது. அந்த காற்று எப்படி எப்பொழுதும் ஆகாயத்தில் இருக்கிறதோ அப்படியே எல்லா உயிர்களும் என்னிடம் உள்ளன என்பதை நீ தெரிந்து கொள். அர்ஜுனா, குந்தியின் மகனே, கல்ப முடிவில், அதாவது எண்ட் ஆஃப் மில்லினத்தில் எல்லா உயிர்களும் என் சக்தியை அடைகின்றன. மீண்டும் கல்பத்தின் ஆரம்பத்தில் அவற்றை நான் தோற்றுவிக்கிறேன். என்னுடைய சக்தியை பரிணமிக்கச் செய்த தன் வசம் இல்லாமல் எனது சக்தியின் வசத்தில் இருக்கின்ற இந்த எல்லா உயிரின கூட்டங்களையும் மீண்டும் மீண்டும் நான் தோற்றுவிக்கிறேன். அர்ஜுனா, அந்த கர்மங்களில் பற்று அற்றவனாகவும் பொருட்படுத்தாதவனைப் போலவும் இருக்கின்ற என்னை அந்த கர்மங்கள் கட்டுப்படுத்துவதில்லை. குந்தியின் மகனே, என்னால் வழி நடத்தப்பெற்று எனது அந்த சக்தி அசைவதும் அசையாததும் நிறைந்த உலகை படைக்கிறது. இந்த காரணத்தினால் இந்த உலகம் செயல்படுகிறது. உயிர்களின் தலைவனான எனது மேலான இயல்பை அறியாத, அதாவது தெரிந்து கொள்ளாத மூடர்கள் மனித உடலை எடுத்துள்ளவன் என்று என்னை அவமதிக்கிறார்கள். அசுரத்தன்மையும் அரக்கத்தனமும் இயல்புடைய மற்றும் மனமயக்கத்தை தருகின்ற விவேகம் இல்லாதவர்கள் வீணாக அறிவில்லாத ஞானம், baffled in knowledge, நம்பிக்கைகள் வீண், அவர்களுடைய செயல்கள் வீண். அர்ஜுனா, ஆனால் தெய்வீக இயல்பை உடையவர்களான மகான்கள் உயிர்களின் பிறப்பிடமும் அழிவற்றவனும் ஆகிய என்னை அறிந்து வேறு எதிலும் மனத்தை செலுத்தாமல் வழிபடுகிறார்கள். அதுபோல் என்னை எப்பொழுதும் போற்றுபவராகவும் உறுதியான ஈடுபாட்டுடன் முயற்சி செய்பவராகவும் பக்தியுடன் என்னை வணங்குபவராகவும் எப்பொழுதும் ஒருமுகப்பட்ட மனத்தினராகவும் வழிபடுகிறார்கள். ஞான வேள்வியால் வழிபடுகின்ற மற்றவர்களும் ஒன்றாக பலமாக எங்கும் நிறைந்தவனாக பல விதங்களில் என்னையே வழிபடுகிறார்கள். நானே வைதிக முறைகள், நானே வேள்வி, நானே ஸ்வதா, நானே மருந்து, நானே மந்திரம், நானே நெய், நானே அக்னி, நானே வேள்வி செய்வதாகிய கர்மம் ஆவேன். இந்த உலகின் தந்தையாக, தாயாக, வினைப்பயனை அளிப்பவனாக, பாட்டனாக, அறியத்தக்கவனாக, புனிதப்படுத்துபவனாக, பிரணவ வடிவினனாக, ரிக் சாம யஜுர் வேதங்களாக நான் இருக்கிறேன். புகலிடம், வளர்ப்பவன், தலைவன், சாட்சி, இருப்பிடம், தஞ்சம், நண்பன், பிறப்பிடம், ஒடுங்குமிடம், தங்குமிடம், செல்வம், அழிவற்ற விதை அனைத்தும் நானே. அர்ஜுனா, நான் வெப்பம் தருகிறேன், நான் மழை பெய்யச் செய்கிறேன், அதோடு தடுக்கவும் செய்கிறேன், மரணமும் மரணம் இன்மையும் நிகழச் செய்கிறேன். இருப்பதும் இல்லாததும் முடிவு செய்வதும் நானே. வேதங்களை அறிந்தவர்கள், சோமபானம் அருந்தியவர்கள், பாவம் நீங்க பெற்றவர்கள் யாகங்களால் என்னை வழிபட்டு சொர்க்கத்தை பிரார்த்திக்கிறார்கள். அவர்கள் நற்செயலின் விளைவான இந்திர லோகத்தை அடைந்து சொர்க்கத்தில் மேலான தேவபோகங்களை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் பரந்த அந்த சொர்க்கலோகத்தை அனுபவித்து புண்ணிய பலன் தீர்ந்ததும் பூமியை அடைகிறார்கள். வேதங்கள் கூறுகின்ற கர்மங்களை பின்பற்றுபவர்கள் உலகில் நாட்டம் உடையவர்களாக இவ்வாறு வரவும் போகவும் செய்கிறார்கள்.
வேறு எதையும் நினைக்காமல், அதாவது வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் என்னையே சிந்தையில் நினைத்து யார் எங்கும் வழிபடுகிறார்களோ அந்த பக்தர்களின் எப்பொழுதும் மாறாத உறுதி கொண்ட யோக க்ஷேமத்தை நான் தாங்குகிறேன். குந்தியின் மகனே அர்ஜுனா, எந்த பக்தர்கள் மற்ற தெய்வங்களையும் நம்பிக்கையுடன் வழிபடுகிறார்களோ அவர்களும் உண்மையை சரிவர அறியாமல் என்னையே வழிபடுகிறார்கள். எல்லா யாகங்களுக்கும் தலைவனாகவும் அதே சமயத்தில் அனுபவிப்பவனாகவும் நானே இருக்கிறேன். ஆனால் அவர்கள் என்னை உள்ளது உள்ளபடி அறிவதில்லை. அதனால் மேலான பலனை இழக்கிறார்கள். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களை அடைகிறார்கள். அதுபோல் இறந்த முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களை அடைகிறார்கள். அதுபோல் பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களை அடைகிறார்கள். அதேபோல் என்னை வழிபடுபவர்கள் என்னை அடைகிறார்கள். இலை, பூ, பழம், நீர் போன்றவற்றை எவன் ஒருவன் எனக்கு பக்தியுடன் அளிக்கிறானோ, தூய மனத்தினால் பக்தியுடன் அளிக்கப்பட்ட அதை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். குந்தியின் மகனே, எதை செய்கிறாயோ, எதை உண்கிறாயோ, எதை ஹோமம் செய்கிறாயோ, எதை தானம் செய்கிறாயோ, எந்த தவம் செய்கிறாயோ அதை நீ எனக்கு அர்ப்பணமாக செய். இவ்வாறு நல்ல மற்றும் தீய பலன்களை தருகின்ற கர்ம பந்தங்களிலிருந்து நீ விடுபடுவாய் மற்றும் சந்நியாச யோகத்தில் மனத்தை நிலைபெறச் செய்து வினைகளில் இருந்துவிட்டு என்னை நீ அடைவாய். நான் எல்லா உயிர்களிடமும் சமமாக இருக்கிறேன். எனக்கு பகைவனும் இல்லை, அதுபோல் நண்பனும் இல்லை. ஆனால் யார் என்னை பக்தியுடன் போற்றுகிறார்களோ அவர்கள் என்னிடமும் நான் அவர்களிடமும். மிக கொடியவனும் கூட வேறு எதையும் நினைக்காமல் என்னையே வழிபடுவானானால் அவன் நல்லவன் என்றே கருதப்பட வேண்டும். ஏனெனில் அவன் சரியான நோக்கத்தை உடையவன். குந்தியின் மகனே, எனது பக்தன் விரைவில் தர்மத்தில் நிலை பெற்றவன் ஆகிறான், நிலைத்த அமைதியை பெறுகிறான், அவன் அழிவதில்லை என்பதை நீ உறுதிகொள். அர்ஜுனா, யார் இழிந்த பிறவிகளோ அவர்களும் பெண்கள், வைஷ்யர்கள், அவ்வாறே சூத்திரர்கள் என்னை சார்ந்திருந்து நிச்சயமாக மேலான கதியை அடைகிறார்கள். புண்ணியசாலிகளும் பக்தர்களும் ஆகிய பிராமணர்களும் அவ்வாறே ராஜ ரிஷிகளும் என்னை அடையமாட்டார்களா? வேறென்ன? நிலையற்றதும் இன்பமற்றதும் ஆகிய இந்த உலகை அடைந்து நீ என்னை வழிபடு.
மனத்தை என்னிடம் வைத்தவனாக, எனது பக்தனாக, என்னை வழிபடுவனாக நீ ஆவாய். என்னை நீ வணங்கு. இவ்வாறு என்னை மேலான கதியாக கொண்டு உள்ளத்தை உறுதியாக வைத்து என்னையே நீ அடைவாய். உபனிஷதமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் இடையே நடந்த உரையாடலும் ஆகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் ராஜவித்யா ராஜகுஹ்யம் என்ற தலைப்பு கொண்ட 9வது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமாப்தம். இந்த ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, இதை நீங்கள் ஒரு டார்க் ரூம் போயிட்டு அழகாக கதவு ஜன்னல்லாம் சாத்திட்டு நிசப்தமாக இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு லைட்டை அணைச்சிட்டு ஸ்லோகத்தை ஆன் பண்ணிவிட்டு கண்ணை மூடின்னு இருங்கோ. அப்புறம் you will feel the vibration.